S P B சாருக்காகவே ஒரு பாட்டு கேட்கணும்னா நான் இந்த பாட்டை சொல்லுவேன். ஆக்சுவலாக ஒரு கான்சர்ட்டில் இவர் பாடியிருப்பார் பாருங்க, அதுக்கப்புறம் இந்த பாட்டு என் பிளேலிஸ்ட்டை ரூல் பண்ணுது.
வட்டமாய் காயும் வெண்ணிலா கொல்லுதே கொல்லுதே ராத்திரி.
அந்த வாய்ஸை கேட்கும் போதே ஒரு ஹை ஏறும் பாருங்க, அது ஒரு ஃபீல்.
பதில் கேளு அடி கண்ணம்மா.
ஆக்சுவலாக yejaman படத்துக்கு அந்த படத்தோட டைரக்டர் rvudayakumar தான் எல்லா பாடல்களுமே எழுதியிருப்பார். ஆனால் ஒரு சில சண்டைகள் வந்ததுனால வந்து ilayaraja சார் வந்து vaali சாரை கூப்பிட்டு சில இடங்களை மட்டும் கரெக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஏவிஎம்லேருந்து கூப்பிட்டு விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி வந்து வரிகளாகவே மாற்றும் போது vaali சாருக்கு இந்த பாட்டை கேட்ட உடனே அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடுச்சான்.
ஊரும் ஓரங்கட்டும் ஓசை அடங்கட்டும்.
இப்போவும் வந்து aalapol velapol பாட்டை கேட்குறப்பெல்லாம் எனக்கு வந்து என்னுடைய ஊர் சைடில் கிராமங்களில் நான் பேருந்துகளில் போன ஞாபகம் தான் வரும்.
என் மனச மாமனுக்கு பத்திரமா கொண்டு செல்லு.